PiXouS டெக்னாலஜிஸ் ஐந்தாம் ஆண்டு விழா. கோவையை தலைமை இடமாக கொண்டு செயல்பட்டு வரும் டிஜிட்டல் மாற்றம் மற்றும் தொழில்நுட்ப சேவைகளை வழங்கி வரும் PiXouS டெக்னாலஜிஸ் நிறுவனம் தனது ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக கொடிசியா பகுதியில் உள்ள ஜென்னிஸ் கிளப்பில் பசுமை கோயம்புத்தூர் திட்டத்தில் இணையும் வகையில் நகர் முழுவதும் ஐந்தாயிரம் மரக்கன்றுகளை வழங்கும் நிகழ்ச்சியை துவங்கியது. நிகழ்ச்சி குறித்து PiXouS டெக்னாலஜிஸ் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கோகிலா கணேசன், நிர்வாக இயக்குநர் லியோ சர்னி மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி மாறன் சுப்பிரமணியம் ஆகியோர் கூறும்போது, கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன் அறுபது சதுர அடி அறையில் மூன்று நண்பர்களுடன் துவங்கிய இந்த நிறுவனம் இன்று எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப நிபுணர்களுடன் பிரம்மாண்ட நிறுவனமாக வளர்ச்சியடைந்துள்ளது. ஐடி ஆட்டோமேஷன், செயற்கை நுண்ணறிவு, பகுப்பாய்வு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், நிர்வகிக்கப்பட்ட சேவைகள் மற்றும் வணிக வளர்ச்சிக்கான ஆலோசனை ஆகியவற்றில் அதிநவீன தீர்வுகளை வழங்கி வருகிறது. மேலும் இந்நிறுவனத்தின் ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவில் ஒரு பகுதியாக PiXouS டிஜிட்டல் மாற்றத்திலிருந்து சுற்றுச்சூழல் மாற்றத்திற்கு தனது கவனத்தை திசை திருப்பியுள்ளது. தொழில்நுட்பத்தை சுற்றுச்சூழலுடன் இணைக்கிறது. தனது சமூக மேம்பாட்டு முயற்சிகள் மூலம் இந்நிறுவனம் உடுமலைப்பேட்டை தளி பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நடுவதற்கு வசதி செய்துள்ளது. இது பழங்குடி சமூகம் தலைமையிலான சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு மற்றும் நிலையான வாழ்வாதார திட்டங்களை அதிகரிக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது பசுமை கோயம்புத்தூர் திட்டத்தை ஆதரிக்கும் விதமாக ஆண்டு விழா வாரத்தில் கோவை முழுவதும் ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை செயல்படுத்துகிறது. வருங்கால சந்ததியினருக்கு பாதுகாப்புமிக்க சுற்றுச்சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துள்ளதாகவும், இந்த சாதனை ஒரு முடிவு அல்ல, ஒரு தொடக்கமாகும் என்றும் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நிறுவனமானது ஆரம்பித்து ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்து கொண்டாடும் விதமாகவும், அதே நேரத்தில் ஒரு எங்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன மரம் நடுறதுங்கிறது எங்கள் சின்ன வயசுலேயே எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு வாஞ்சையாக இருந்தது. இந்த இந்த ந- இந்த ஐந்தாண்டு நி- நினைவை கொண்டாடும் விதமாக ஐந்து லட்சம் மரக்கன்கள் நடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதன் தொடக்கமாக இப்போதைக்கு அஹ், ஜென்னிஸ் கிளப் முன்னாடியிலேருந்து ஆரம்பித்து பத்தாயிரம் கன்றுகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஓவர் பீரியட் இந்த ஒரு ஆறு மாதத்தில் ஐந்து லட்சம் மரங்கள் நடுவதற்காக ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். நடுவதோடு விடாமல் அதை தண்ணி விட்டு அதுக்கு ஃபென்சிங் பண்ணி பாதுகாத்து, இப்போ சத்தி ரோட்லலாம் நிறைய மரங்கள் எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாத்தையும் திருப்பி நடுற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஸோ ஸ்டேஜ் வைஸில் ஃபேஸ்டு மேனரில் இதை நாங்கள் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆம், இதன் தொடக்கமாக எங்கள் நிறுவனத்துக்கு அஹ், ஒரு சின்ன எங்களால் முடிஞ்ச ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்து இதை நாங்கள் பண்ணுறோம். அதே நேரத்தில் இந்த ஐந்தாண்டுகள் நிறைவடைந்த பிறகு இன்னும் மேலும் வளர்ச்சியட மரம் மாதிரி எங்களுடைய நிறுவனம் வளர்வதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் அஹ், அஹ், வேண்டி முடித்து.